Araneriyin இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு தன்னம்பிக்கை, முயற்சி. ஒரு கிராமத்திற்கு ஒரு முனிவர் வந்திருந்தார். ஊருக்கு மத்தியில் இருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்தார். யாருமே அவரை கண்டுகொள்ளவே இல்லை. முனிவர் அல்லவா, கோபத்தில் சாபமிட்டார். அந்த ஊருக்கு இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு மழையே பெய்யாது என்றார். வானம் பொய்த்துவிடும் என்றார். இந்த சாபம் பற்றி கேள்விப்பட்ட அனைவரும் என்ன செய்வதென்றே தெரியாமல் கவலையோடு அவரின் காலடியில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டனர். சாபத்திற்கு விமோசனம் கிடையாது என்று கூறிவிட்டார் முனிவர். வேறு வழியின்றி அனைவருமே அவரின் காலடியில் அமர்ந்து இருந்தனர். மேலிருந்து இதை கவனித்த பரந்தாமன் தனது சங்கினை எடுத்து தலைக்கு வைத்து படுத்துக் கொண்டார். பரந்தாமன் சங்கூதினால் மழை வரும் என்ற நம்பிக்கை. இன்னும் ஐம்பது வருடங்கள் மழை பெய்ய வாய்ப்பில்லை என்பதால் இனி சங்குக்கு ஓய்வு என்றே வைத்து விட்டார். அந்த ஊரில் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரே ஒரு உழவர் மட்டும் கலப்பையை கொண்டு தினமும் வயலுக்கு சென்று வந்து கொண்டிருந்தார். அவரை அனைவரும் பரிதாபமாகவே பார்த்தனர். மழையே பெய்யாது எனும்போது இவர் வயலுக்கு போய் என்ன செய்ய போகிறார் என்று வருத்தம் அவர்களுக்கு. அவரிடம் கேட்டே விட்டனர், நீங்கள் செய்வது முட்டாள்தனமாக இல்லையா என்று. அதற்கு அவரின் பதில்தான் நம்பிக்கையின் உச்சம். ஐம்பது வருடங்கள் மழை பெய்யாது என்பது எனக்கு தெரியும். உங்களைப் போலவே நானும் உழுதிடாமல் இருந்தால் ஐம்பது வருடங்கள் கழித்து உழுவது எப்படி என்று எனக்கே மறந்து போயிருக்கும். அதனால்தான் தினமும் ஒரு முறை உழுது கொண்டிருக்கிறேன் என்றார். இது வானத்தில் இருந்த பரந்தாமனுக்கு கேட்டது. அவரும் யோசிக்க ஆரம்பித்தார். ஐம்பது வருடங்கள் சங்கு ஊதாமல் இருந்தால் எப்படி ஊதுவது என்று எனக்கு மறந்து போய்விடுமே என்று நினைத்து சங்கை எடுத்து ஊதி பார்க்க ஆரம்பித்தார். இடி இடித்தது, மழை பெய்ய ஆரம்பித்தது. நம்பிக்கை ஜெயித்து விட்டது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். வெற்றி நிச்சயம். Proceed with confidence. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.